நம்மை எல்லாம் கீதம் இசைத்து மகிழ்விப்பதற்காக வேண்டி வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயற்குழு உறுப்பினர் சங்கைக்குரிய மௌலவி ஹாஃபில் ஆர் Thahir imdhadhi ஹஸ்ரத் அவர்கள் இப்பொழுது கீதம் இசைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ் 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 அல்லாஹ். நபிமார்கள் போற்றும் நைனார் முஹம்மது, நானிலம் போற்றும் நாதர் முஹம்மது. நபிமார்கள் போற்றும் நைனார் முஹம்மது, நானிலம் போற்றும் நாதர் முஹம்மது. நாயனும் போற்றும் நூரே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீல் போற்றும் ஜலால் முஹம்மது, தசூலி போற்றும் ஜமால் முஹம்மது. ஜிப்ரீல் போற்றும் ஜலால் முஹம்மது, தசூலி போற்றும் ஜமால் முஹம்மது. கஸ்ஸாலி போற்றும் கமால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மின்னலை போன்று புராக்கில் சென்று இறைவனை பார்த்த மெஹராஜ் முஹம்மது. மின்னலை போன்று புராக்கில் சென்று இறைவனை பார்த்த மெஹராஜ் முஹம்மது. மஹ்ஷரின் அதிபர் மதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உவைசுல் கர்ணியும் ஹஸ்ரத் பிலாலின் உயிரில் கலந்த உண்மை முஹம்மது. உவைசுல் கர்ணியும் ஹஸ்ரத் பிலாலின் உயிரில் கலந்த உண்மை முஹம்மது. உஹது பத்ர் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாவிலே இனிக்கும் நாமம் முஹம்மது, நாள்தோறும் கூறும் பெயரே முஹம்மது. நாவிலே இனிக்கும் நாமம் முஹம்மது, நாள்தோறும் கூறும் பெயரே முஹம்மது. வலிமார்கள் எல்லோரும் நாடும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாவில் முஹம்மது, தலையில் முஹம்மது, நரம்பில் முஹம்மது, எலும்பில் முஹம்மது. நாவில் முஹம்மது, தசையில் முஹம்மது, நரம்பில் முஹம்மது, எலும்பில் முஹம்மது, நப்சில் முஹம்மது, நினைவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூச்சில் முஹம்மது, பேச்சில் முஹம்மது, கனவில் முஹம்மது, நினைவில் முஹம்மது. மூச்சில் முஹம்மது, பேச்சில் முஹம்மது, கனவில் முஹம்மது, நினைவில் முஹம்மது. உடலும் முஹம்மது, உயிரும் முஹம்மது, உடையில் முஹம்மது, உணர்வில் முஹம்மது, விழிப்பில் முஹம்மது, வாழ்வில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.